ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இரண்டாம் தேதி கிறிஸ்தவர்களால் கல்லறை திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாள் அவர்கள் குடும்ப கல்லறைகளை சுத்தம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து அன்றைய திருப்பலியில் அவர்கள் குடும்பத்தில் மரித்தவர்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது.
கல்லறை திருநாள் என்பது எல்லாரும் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு மரித்த நாள், அவங்க மரித்தவர்களுக்காக கொண்டாடுறது அப்படின்னு. அப்படி கிடையாது. மரித்தவர்கள் உயிர் தெழுகின்றார்கள் அப்படிங்கிற நம்ம விசுவசிக்கிற அந்த ஒரு நாளாக நாங்கள் கல்லறை திருவிழாவை கொண்டாடுகிறோம்.
தந்தையின் இல்லத்திலே பல வாசஸ்தலங்கள் உண்டு, இல்லாதிருந்தால் உங்களுக்கு நான் அவற்றை முன்பே சொல்லியிருப்பேன். நான் சென்று அவற்றை ஏற்பாடு செய்தபின் நான் வந்து உங்களை அழைத்து செல்வேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிற அந்த வாக்கு மாறாத இறைவனிடத்துல மரித்த அனைத்து ஆன்மாக்களையும் அற்ப பாவனையிலிருந்து விடுவித்து ஆண்டவர் விண்ணக பேட்டிலே சேர்த்துக் கொள்ளும்படிக்காக வேண்டி ஜெபிப்போம்.
தாயை உத்தரிக்கும் ஸ்தலத்தோர்க்கு தூய தஞ்சமும் ஆதரவும் நீயே. தாய் விட்டு பிள்ளை நிற்கலாமோ? உந்தன் கைவிட்டால் துயர் விட்டு போவோம்.